கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஏசாயா ஐம்பதாம் அதிகாரத்திலே அந்த ஏழாவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். அப்போது கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறார். அவர் எனக்கு உதவி செய்வதனால, அவர் எனக்கு துணையாக இருக்கிறதுனால, அவர் எனக்கு பலனாக இருக்கிறதுனால நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நான் நம்பியிருக்கிறேன். ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை. ஏன்னா அவர் எனக்கு துணை செய்கிறார், அவர் எனக்கு துணையாக இருக்கிறார், அவர் எனக்கு எல்லாவற்றிலையும் உதவியாக இருக்கிறார், அவர் எனக்கு பக்கபலமாக இருக்கிறார், பலனாக இருக்கிறார். அவர் எனக்கு பலனாக இருக்கிறதுனால, அவர் எனக்கு உதவியாக இருக்கிறதுனால, அவர் எனக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால நிச்சயமாகவே நான் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று நாம் ஒரு நிச்சயத்துக்குள்ள, நம்ம ஒரு நம்பிக்கைக்குள்ள கடந்து வரணும். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலே நாம் அநேக காரியங்களை நம்புகிறோம், அநேகருடைய பலத்தை நாம் எதிர்பார்க்கிறோம், மனுஷருடைய பலத்தை நாம் எதிர்பார்க்கிறோம், உதவியை எதிர்பார்க்கிறோம். அது நமக்கு கிடைக்கலங்கும் போது நமக்குள்ள ஒரு சோர்வுகள், நமக்குள்ள ஒரு ஏமாற்றம் நமக்கு உண்டாகிறது. உண்மையாகவே நாட்களில் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார், அவர் எனக்கு பலனாக இருக்கிறாங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு அவர் மேலே வரும் பொழுது நிச்சயமாக எந்த காரியத்திலையும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்கிறார். ஏன்னா கர்த்தராய ஆண்டவர் தேவன் எனக்கு உதவி செய்கிறார், நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி அறிந்திருக்கிறேன், நான் நிச்சயித்திருக்கிறேன். நிச்சயமாக நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், நிச்சயமாக நான் ஏமாற்றப்பட மாட்டேன், நிச்சயமாக என் வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது, தேவன் எல்லாவற்றையும் எனக்கு ஜெயமாய் அவர் நடத்தி தருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரணும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியத்திலையும் அவர் உங்களுக்கு துணையாய் இருந்து, அவர் உங்களுக்கு பலனாய் இருந்து, அவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் உதவியாய் இருந்து அவர் உங்களை நடத்துவார். நிச்சயமாய் கர்த்தரை நம்புவதனால, அவரை சார்ந்து இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை சகலத்திலையும் அவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நடத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக சோதரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.